நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. திருமண பொருத்த விதிகளை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். அதனோட சீரியஸ் தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ராசி அதிபதி பொருத்தம். இப்போ ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்கா, அப்போ நமக்கு தெரிஞ்சவ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக போயின்னு இருக்காங்க. என்ன சொல்லுவோம்? அவள் ரொம்ப காலமாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கா, அவள் ரொம்ப ராசியாக இருக்காப்பா அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அப்போது இந்த ராசி பொருத்தம் நம்ம திருமண பொருத்தங்கள்ல அமைக்கும் போது ரொம்ப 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 கவனமாக அமைக்கணும். ஏன்? தம்பதிகளுக்கு மட்டும் அது ராசி பொருத்தம் அல்ல. இப்போ அந்த மா மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, பெண்ணோட அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தையும் குறிக்கிறதும் இந்த ராசி பொருத்தம் தான். அப்போ அந்த சம்மந்திகள் நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம வீட்டில் இருக்கிறவ அவா வீட்டுக்கு போகணும், அவா நம்மளை வாங்கன்னு கூப்பிடணும், நாம அவளை வாங்கன்னு கூப்பிடணும். காலத்துக்கும் அந்த உறவு மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா ராசி பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணப்படாது. நிறைய பேர் சொல்லுவா, இப்போ லவ் மேரேஜ்லாம் பண்ணிக்கிறா, விருப்ப திருமணம் பண்ணிக்கிறா, அவெல்லாம் பார்த்து தான் பண்றாளா அப்படின்னு சொல்லி கேட்பா. அதுக்கெல்லாம் கொஷினுக்கே இடம் இல்லை. முறையா ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னா அதுல வந்து நாம எந்த விஷயத்தையும் மாற்றா பண்ணக்கூடாது. அப்போ இந்த ராசி பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்திகளின் பொருத்தத்தை சொல்லும். அதாவது ஒரு பெண்ணோட ராசி அதிபதியும் மாப்பிள்ளையோட ராசி அதிபதியும் ரொம்ப நட்பா இருந்துட்டு இருந்தா காலத்துக்கும் அவ அவளுடைய அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்கும். பகையா இருந்துட்டா கடுமையான ப்ராப்ளத்தை கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப அந்த சம்மதி பொருத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் பலமா இருந்துட்டா அதை பார்த்து திருமணம் அமைக்கணும். இப்போ நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது எல்லா விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ ஒரு பெண்ணோட ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா சூரியன் ஆட்சியா இருக்கார், சூரியன் உச்சமா இருக்கார். ஒரு பெண்ணோட ஜாதகத்துல சந்திரன் வந்து பலம் குறைவா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது சந்திரன் வந்து நீச்சமா இருக்காரு, சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அஸ்தங்கமா இருக்கு, சந்திரன் வந்து பகையா இருக்கு அப்படின்னா நீங்க சம்மந்திகள்கிட்ட முன்னாடியே சொல்லிடணும். ஏன்னா இதுவும் நாளைக்கு திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கும். என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா கௌரவ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். உங்க பெண்ணோட ஜாதகத்தில் சந்திரன் நீச்சமா இருக்கு, பையனோட ஜாதகத்தில் ச சூரியன் உச்சமா இருக்காரு. நாளைக்கு வந்து பார்த்தோம்னா திருமணத்துக்கு அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் நான் அனுசரிச்சு போவேன் அப்படின்னா நீங்க வந்து இந்த திருமணத்தை அமைச்சுக்கலாம். இல்லை எங்களால் அனுசரிச்சு போக முடியாது அப்படின்னா நீங்க அந்த திருமணத்தை அமைக்க வேண்டாம். ஒரு அஸ்ட்ராலஜரா இந்த விஷயங்களை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துடணும். ஒரு ஜாதகத்தில் ஆணுக்கு வந்து சந்திரன் வந்து நீச்சமாகவும் அந்த ஆணுக்கு சந்திரன் உச்சமாவோ ஆட்சியாவோ இருந்துட்டா இந்த திருமணத்தை பார்த்து பார்த்து அமைக்கணும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இது இவ்வளோ பெரிய விஷயமா சொல்றேன், இந்த மாதிரி பிரச்சனைகளை நிறைய பார்த்துருக்கேன்.
எல்லா கிரகங்களும் நன்னா இருக்கும். ஆனா இந்த பெண்ணோட ஜாதகத்திலையும் ஆணோட ஜாதகத்திலையும் சூரியன் சந்திரன் வந்து ஆட்சி உச்சம் நீச்சமா இருக்கும்போது சம்பந்திகளிடையே கடுமையான ஒரு பிரச்சனையை கொடுக்கறது, கடுமையான பிரிவினையை கொடுக்கிறது, கடுமையான ஒற்றுமையை குறிக்கிறது. அப்ப இந்த பொருத்தம் பார்க்கும் பொழுது சம்பந்திகள்கிட்ட நாம இந்த விஷயத்த விழாவாரியா சொல்லிடணும். ஓகே அப்படின்னு அவ சொல்லிடுவா. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம முன்கூட்டி எடுத்து சொல்லிடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஸ்ட்ராலஜரா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ராசி பொருத்தம் நிறைய திருமணங்கள் சம்பந்திகளாலேயே பிரச்சனையை சந்திக்கிறா. எனக்கு என் சம்பந்தி வீடு மரியாதை கொடுக்கல, என் பெண் வீட்டுக்காரா மரியாதை கொடுக்கல, மாப்பிள்ளை வீட்டுக்காரா மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லுவா. அப்ப டக்குன்னு போய் அவ ஹாரோஸ்கோப்ல பாருங்க, சூரிய சந்திரன் நீச்சமா இருக்கும், இல்ல சூரிய சந்திரன் ஆட்சியா இருக்கும். கௌரவ சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும், கவனமா இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வசிய பொருத்தம் கட்டாயமா பார்க்கணும். எதுக்காக பார்க்கணும் வசிய பொருத்தம்? இப்போ ஒரு பெண்ணோ ஆணோ திருமணம் சம்பந்தப்பட்டவங்க இணைக்க அந்த பந்தத்துல இணைக்கிறச்ச எதுக்காக இந்த வசிய பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆண் வந்து பார்த்தீங்கன்னா பிற பெண்களை நினைக்கவே மாட்டார். தனக்கு வந்த மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா அன்போடையும் லவ் அஃபெக்ஷனோடையும் காதலோடையும் வாழ்வாராம். அப்ப இந்த வசிய பொருத்தம் இருந்துட்டா அந்த ஆண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பா கௌரவமா ஒரு ஹாப்பியா அவர் வா நடத்துவாராம். அதுக்கு கட்டாயமா வசிய பொருத்தம் பார்க்கணும். அதே மாதிரி இந்த வசிய பொருத்தம் பார்க்கும்போது ஒரு ராசிக்கு ஒரு ராசி வசியம் வரும், அதே மாதிரி இரண்டு ராசிக்கு ஒரு ராசி வசியமா வரும். அது நம்ம கவனமா பார்க்கணும். அப்ப எந்த ராசிகளுக்கு எந்த ராசி வசியமா வர்றது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ ஒரு ராசிக்கு இரண்டு ராசிகள் வசியமா வரும்னு சொன்னோமா? இப்போ உதாரணமா இப்போ ஒருத்தர் ஹாரோஸ்கோபி பார்க்க வர்றாரு. இப்போ மேச ராசின்னு வச்சுக்கோங்க. இந்த மேச ராசிக்கு எந்த ராசிகள் வசியமா வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியும் விருச்சக ராசியும் வசியமா வந்துரும். ஏன்னா நாளைக்கு நீங்க ஹாரோஸ்கோப் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு மேடம் இப்படி இருக்கு என்னன்னு சொல்லி கட்டாயமா நீங்க ஃபோன் பண்ணி கேட்பேன். அப்ப மேசத்திலிருந்து விருச்சகம் வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது ராசியா வரும். இது வந்து பாத்தீங்கன்னா சஷ்டாஷ்டகத்தை தரும். இங்கிருந்து பாத்தீங்கன்னா ஆறு, அங்கிருந்து எட்டு. அப்ப இதுதான் சஷ்டாஷ்டகம். அப் அதை ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி இருந்தா வசிய பொருத்தம் வராது. அப்போ நீங்க இந்த வசிய பொருத்தத்தையும் கட்டாயமா திருமண பொருத்தம் அமைக்கும் போது பார்க்கணும். பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த கணவன் மனைவி எவ்வளவு ப்ராப்ளம் வந்தா பிரிய மாட்டா. இந்த கணவனை பார்க்கும்போது மனைவிக்கு ஒரு அன்பும், மனைவி பார்க்கும்போது கணவனுக்கு ஒரு அன்பும், அவ லைஃப் ஃபுல்லா லவ் அஃபெக்ஷனோடய வாழ்க்கை ஓட்டுவா. அடுத்து வந்து பார்த்தா ரஜ்ஜு பொருத்தம். நட்சத்திரங்கள்லயே பொருத்தம் பார்க்கறதுலயே ரொம்ப மிக மிக முக்கியமான பொருத்தம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரஜ்ஜு பொருத்தம் தான். ராசி பொருத்தம் ரொம்ப முக்கியம், அதை காட்டிலும் ரஜ்ஜு பொருத்தம் ரொம்ப முக்கியம். இந்த ரஜ்ஜு பொருத்தத்தை பேச்சு வழக்குல என்ன சொல்லுவா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கயிறு பொருத்தம் அப்படின்னு சொல்லுவா. அப்போ இந்த கயிறு பொருத்தம் இல்லாம நம்ம திருமணம் பண்ணப்படாது.
அப்போ எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் என்ன மாதிரி ரஜ்ஜுவா வருவா அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். கேதுவும் புதனும் பாதரஜ்ஜு. அதாவது கேதுவோட நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம், புதனோட நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இவாளெல்லாம் பாதரஜ்ஜு. யாரெல்லாம் பாதரஜ்ஜுல பிறந்திருக்காரோ அதுக்கு ஒரு விஷயமும் சொல்லுவா. என்ன சொல்லுவா அப்படின்னா, பாதரஜ்ஜுல பிறந்தவ அவளுடைய பாதம் பூமியில நிக்காம ஆடுவாளாம். அப்ப பாதரஜில ப- பிறந்தவ தலகால் புரியாம ஆடுவா, தலகால் புரியாம பேசுவா, ஒரு இடத்துல நின்று பேச மாட்டா அப்படின்னு எல்லாம் பேச்சு வழக்குல வார்த்தைகள் உண்டு. அப்ப பாதரஜோ நம்ம இணைக்கும் போது ரொம்ப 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 கவனமா இணைக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் சனி பகவானும் தொடை ரஜ்ஜுகள். அப்ப சுக்கிரனோட நட்சத்திரங்கள் எது? பரணி, பூரம், பூராடம். சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் எது? பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இவாளெல்லாம் தொடை ரஜ்ஜுவா வருவா. அப்போ கிரகங்களாவும் நம்ம சொல்றோம், நட்சத்திரங்களாவும் சொல்றோம். இப்போ இதெல்லாம் கட்டாயமா பார்க்கணும். சூரியனும் குருவும் வயிறு ரஜ்ஜுவா வந்துருவா. அப்ப சூரியனோட நட்சத்திரங்கள் எது? உத்திரம், உத்ராடம், கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகைன்னு சொல்லுவா, இல்ல கிருத்திகைன்னு சொல்லுவா. குருவோட நட்சத்திரங்கள் எது? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இவாளெல்லாம் வந்து பார்த்தோம்னா வயிறு ரஜ்ஜுவா வருவா. சந்திரனும் ராகுவும் கழுத்து ரஜ்ஜுவா வந்துருவா. சந்திரன் என்ன விஷயம்? ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், இதெல்லாம் சந்திரனோட நட்சத்திரங்கள். ராகு பகவான் திருவாதிரை, சுவாதி, சதயம், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த சந்திரனோட நட்சத்திரங்களும் ராகுவோட நட்சத்திரங்களும் கழுத்து ரஜ்ஜுவா வந்துருவா. செவ்வாய் வந்து சிரசு ரஜ்ஜு. அப்ப செவ்வாயோட நட்சத்திரங்கள் எது? மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம். இவாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட ரஜ்ஜுவா வருவா. எப்பவுமே ஒரே ரஜ்ஜுவா இணைச்சிடக்கூடாது. அதுக்கு தான் சொல்றது. இப்போ எதுக்கு இந்த மாதிரி கிரகங்களாகவும் நட்சத்திரங்களாகவும் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா, எப்பவுமே ஒரே ரஜ்ஜா இணைக்கக்கூடாது. என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு, எங்கள் வீட்டு பக்கத்துல ரெண்டு பேருமே ஒரே ரஜ்ஜு தான், லைஃப்ல நல்லா தான் போயின்னு இருக்காங்க, ஒரு ப்ராப்ளம் இல்லை மேடம், நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில விஷயங்களை நம்மளால கணிக்க முடியாது. என்ன கணிக்க முடியாது? அந்த யாரெல்லாம் சேர்ந்து வாழ்றா அப்படின்னு சொல்றால அவளுடைய லைஃபுக்குள்ள என்ன நடக்கிறதுன்னு உங்களால கட்டாயமா கண்டுபிடிக்க முடியாது. அது என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கா, எனக்கு என் ஒய்ஃபுக்கு ஒரே ரஜ்ஜு அப்படின்னு சொல்லுவேல்ல, நீங்க என்ன மாதிரி ப்ராப்ளத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்ப நீங்க இந்த வீடியோ கட்டாயமா பார்க்கணும். அப்போ ஆண் பெண் இருவருமே சிரசு ரஜ்ஜா இருந்துட்டா கணவருக்கு மரணக்கு மரணத்துக்கு இணையான த ஆஹ் நோய்கள் ஏற்படுமா.
இணையான கண்டமே ஏற்படும். ஒரு சிலர் வந்து மரணம் அப்படிங்கிறத விட மரணத்துக்கு இணையான கண்டம் அப்படின்னு சொல்லணுங்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருமே ஒரே ரஜ்ஜு இணைச்சிட்டா என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் நடக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதிகள்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஆணும் பெண்ணும் இருவருமே கழுத்து ரஜ்ஜா வந்துட்டா என்ன நடக்கும்? ஒரு லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க, இல்லை விருப்ப திருமணம் பண்ணிட்டாங்க, இதா கூட இருக்கட்டும், இப்போ ரெண்டு பேருமே ஒரே ரஜ்ஜா வந்துட்டா அந்த மனைவிக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கணவனுக்கு சொன்னோம், இப்போ மனைவிக்கு சொல்றோம், மரணத்துக்கு இணையான கெண்டம் ஏற்படும், கவனமா திருமண பொருத்தத்தை இணைக்கணும். ஆண் பெண் இருவருமே வயிறு ரஜ்ஜா வந்துட்டா புத்திர தோஷத்தை கொடுக்குதான். நிறைய ஜாதகங்கள்ல புத்திர தோஷத்தை பார்க்கும்போது அடுத்த நிமிஷமே என்ன சொல்றது, உங்க ரெண்டு பேர்த்தோட ஹாரோஸ்கோப்பையும் கொடுங்க அப்படின்னு சொல்றது. அப்போ அதுல பார்த்தேன்னா அந்த அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒரே ரஜ்ஜுவா தான் இருக்கா, அதுவும் எக்ஸ்பெஷலி வஜுரு வயிறு ரஜ்ஜுவா இருக்கா. வயிற்றுல தானே நம்ம குழந்தைகளை பெற்றுக்கிறோம், அப்போ அதுதான் புத்திர தோஷத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது விதி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே தொடை ரஜ்ஜுவா இருக்காங்க. இந்த தொடை ரஜ்ஜுவா இருக்கிறவங்க திருமணம் பண்ணிட்டா என்ன நடக்கும் அப்படின்னா வாழ்நாள் பூராவும் அவளுக்கு ஒற்றுமை குறைவா இருக்கும், அந்யோன்யம் அங்க இருக்கவே இருக்காது, ஏதோ ஒரு பொழப்புக்கோசரம் ஒரு பொழப்பு ஓட்டின்னு இருப்பாங்க. ஆண் பெண் இருவருமே பாதரஜா இருந்துட்டா நோய் ஏற்படும். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், மேடம் இந்த எப்போ அந்த திருமணத்தை அமைச்சோமோ அப்ப இருந்து நோயே தர மாட்டாங்குது மேடம். எப்போ இந்த பெண்ணோட கழுத்துல தாலி கட்டினா, இல்லை இந்த இந்த கணவரை நான் திருமணம் பண்ணதுக்கப்புறம் வாழ்நாள் பூரா மருத்துவ செலவுகளே இருந்துன்னு இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாதரஜை அமைச்சிட்டிங்கன்னா நோயே தீராது. இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனிச்சு கவனிச்சு இணைக்கணும். அதே மாதிரி நீங்க திருமண பொருத்தம் இணைக்கும் போது ஜனன ஜாதகத்தில் ஹாரோஸ்கோப்பி பிறந்தப்போ ஒரு ஜாதகம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ராகு கேது மேல கோச்சார சந்திரன் பயணிக்கும் காலமும் நீங்க திருமணம் அமைக்கக்கூடாது. அப்போ ரெண்டு பேரும் ஒரே ரஜ்ஜுவா இருந்தா திருமணம் அமைக்காதீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான தோஷத்தை கொடுக்குமா. இப்போ எல்லா விஷயங்களுக்குமே ஒரு விஷ ஒரு ஒரு நூல்களில் வந்து பார்த்தோம்னா விளக்கமாக கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA channel subscribe பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. திருமணத்துக்கு இவ்வளவு விதிகளா மேடம், திருமணத்துக்கு இவ்வளோ முக்கியமான விஷயமா மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். வாழுற காலத்துல நன்னா வாழ்ந்துட்டு போயிடணும். இப்போ திருமணம் நிறைய பேர் பாருங்க, இன்னைக்கும் திருமணம் பண்ணி முக்கால்வாசி மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து அந்த பிள்ளைகளுக்காக போராடுறா. இப்போ இவ வந்து எப்படி திருமணத்தை பண்ணி வச்சிடறா, அவ வாழணும்ல. அப்போ நீங்க திருமணத்தை பொருத்தம் பார்க்கும்போது கவனமா பார்த்து இணைச்சு திருமணம் பண்ணுங்க. திருமணம் பண்ணிட்டு எல்லாம் அந்த திருமணம் அப்படிங்கிறது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது, காலத்துக்கும் நன்னா இருக்கிற விஷயங்கள். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.